ரிலீஸ்க்கு முன்னாடி இது ஒரு பிரம்மாண்டமான புது விஷயம் இந்த விஷயம் வந்து அஜித்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக நடக்குது இந்த குட் பேட் அக்லியில் தான் ஃபர்ஸ்ட் டைமாக நடக்குது எல்லா கண்ட்ரிலையும் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல் அதாவது வந்து ஃபஸ்ட்டு டே ஷோ இல்லை வீக்கே டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல்லு ஃபுல்லாக அதுக்கப்புறம் அதாவது ரொம்ப திருப்தியா இருக்காங்க அந்த வெளிநாடு உரிமை வாங்கின ஒரு குரூப் இருப்பாங்க அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முழு திருப்தியா இருக்காங்க இப்போ வந்து படத்தை வந்து எல்லாருமே பார்த்துக்காங்க படத்தை பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னா இது அஜித் கேரியர்ல வேற மாதிரியான ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறாங்க ஒரு உதாரணத்துக்கு அஜித் கேரியர்ல சொல்லணும் அப்படின்னு வந்தா பெரிய லெவல்ல பேசப்படுவோம் ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து டீச்சர் ஃபஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் எல்லாம் பார்த்திங்கன்னா தெறிக்க விடுறாங்க ஒவ்வொன்றும் தெரிக்க விடுறாங்க ஃபஸ்ட் சிங்கிளில் பார்த்தீங்கன்னா ஜீவியும் ஆதிக்கும் ஒரு பக்கம் ஏகே ஏகேன்னு கத்தி பயங்கரமாக வைப் பண்ணிட்டாங்க இப்போ செகண்ட் சிங்கிளில் பார்த்தீங்கன்னா அனித்து இறக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் சிங்கிளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது அதில் என்ன அப்படின்னா அஜித் அண்ட் திரிஷா ஆடுற ஒரு டான்ஸ் இருக்குது அதாவது ஒரு கிளாப்ராக இருக்குது கிளப் டான்ஸ் மாதிரி ஒரு டான்ஸ் இருக்குது பிரமாதம் அதாவது வந்து சூப்பரான மூமெண்ட்ஸ் அஜித்தும் பிரமாதமாக ஆடி இருக்காரு திரிஷா சொல்லவே வேணாம் அவங்க ஆல்ரெடி ரொம்ப பிரமாதமாக மூவ்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க ரெண்டு பேருமே ரொம்ப

இந்த ப்ரமோஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரொம்ப பிரமாதமா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் நடிகருக்கு பேர் வேணா அந்த நடிகருக்கு கேரளால பெரிய பேனர் வைக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க பெரிய அலப்புறம் எல்லாம் பண்ணாங்க அப்படி வைக்க போறோம் இப்படி வைக்க போறோம் எல்லாம் பண்ணாங்க ஆனா வந்து அன்பார்ச்சுனேட்லி இது நடக்கல நடக்காம போச்சு இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் குட் குட்பேட் அக்லியில திருநெல்வேலியில அஜித் காண்டி ஒரு பெரிய மாஸ் சைஸ் பேனர் ரெடி ஆயிட்டு இருக்கு சம கிளாஸ் ஆன லுக்ல அஜித்தோட மூணு லுக் இன்னும் பல லுக்ஸ்ல வந்து அந்த பேனர் ரெடி பண்ணிட்டு இது இருக்கிறதுலயே தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில பெரிய பேனரா இருக்கும் இந்த படத்துக்கு வைக்கப் போற பேனர் தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய பேனரா இருக்கும் அப்படி ஒரு பேனர் வந்து திருநெல்வேலியில தயாராயிட்டு இருக்கு பேனர் பெரிய பேனர் வைக்கும் போது அது வந்து கீழே கீழே விழுந்துடும் அதாவது போற வரவங்களுக்கு பொதுமக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணுங்கிறதுனால எத் எல்லா வித பாதுகாப்பு அம்சத்தோடு அந்த பேனரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அதனுடைய அதை எப்படி சொல்றது அவ்வளோ பா அவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை வந்து வைக்க போறாங்க ரிலீஸ்க்கு முன்னாடி இது ஒரு பிரம்மாண்டமான புது விஷயம் இந்த விஷயம் வந்து அஜித்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக நடக்குது இந்த குட் பேட் அக்லியில் தான் ஃபர்ஸ்ட் டைமாக நடக்குது நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து விருதாச்சலத்துக்கு குட் பேட் அக்லின்னு ஃபுல்லாகவே அஜித்தோட இதெல்லாம் ஸ்டெயிலெல்லாம் போட்டு வினைல்ஸ் எல்லாம் ஃபுல் பஸ்ஸே வந்து குட் பேடக்லின்னு ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணி ரெடி பண்ணிருக்காங்க குட் பேடர்க்லி பஸ் குட் பேடர்க்லி பஸ்னு எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமா பார்த்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க இது என்னடா புதுசாக ஒரு மாதிரி பஸ் போயிட்டு இருக்கு ஐயோ அப்படின்னா குட் பேடர்க்லி குட் பேடக்லின்னு ப்ரொமோஷன் பாருங்க எப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க பாருங்க அதாவது வந்து ப்ரொமோஷன்ஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்போ வந்து டீச்சர் விட்டாங்களோ ஃபஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் விட்டாங்களோ அப்புறந்தே ப்ரொமோஷன்ஸ் போயிட்டே இருக்கு டே டு டே அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கு இந்த குட் பேடக்லியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பஸ் மேட்டர் பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து புது மேட்டர் ஆக்சுவலி வந்து காமன் பீப்பிள் ஒரு பப்ளிக்கிட்டே எல்லாமே போய் ஈஸியாக ரீச் ஆகும் இந்த பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து விருத்தாச்சலம் போகும்போது எல்லாருமே பார்க்குறாங்க என்னடா புதுசாக ஒரு ஒரு மாதிரி வேற ஒரு ஃபேன்சியாக ஒரு மாதிரி பெயிண்ட் ஆகி ஒரு பஸ் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த படம் அந்த பஸ் வந்து குட் பேட் அக்லி பப்ளிசிட்டி கேரி பண்ணுற ஒரு பஸ்ஸு ஃபுல்லாகவே குட் பேட் அக்லி போஸ்டர்ஸ்லாம் ஒட்டி அந்த பஸ்ஸு பண்ணியிருக்காங்க இது ஒரு பெரிய விஷயம் இதை வந்து நிறைய பேர் ரசிக்கிறாங்க இந்த மா இந்த மக்கள்லாம் வந்து இந்த ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு குறிப்பாக அஜித் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா இதோட செல்ஃபி எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறது இந்த மாதிரி எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு பண்ணிட்டுருக்காங்க இன்னும் சொல்ல அதாவது இந்த குட் பேட் அக்லியில் இந்த பஸ்ஸு ரொம்ப ட்ரெண்டிங் இந்த ஃபேன்சி பஸ்ஸு ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிடுச்சு இதெல்லாம் மீறி வந்து ஃபாரின் கண்ட்ரிஸில் அதாவது வந்து யூகேல அமெரிக்காவில் அப்புறம் வந்து ஜெர்மனில் எல்லா கண்ட்ரிலையும் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல் அதாவது வந்து ஃபஸ்ட்டு டே ஷோல்டில் ஃபஸ்ட்டு வீக்கே டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல்லு ஃபுல்லாக வாங்கினதுக்கு அதாவது ரொம்ப திருப்தியா இருக்காங்க அந்த வெளிநாடு உரிமை வாங்கின ஒரு குரூப் இருப்பாங்கல்ல அவங்க பாத்தீங்கன்னா முழு திருப்தியா இருக்காங்க அஜித் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு படம் அதாவது குட் பேட் அக்லிக்கு தான் எல்லா தியேட்டர்ஸும் ஓவர்சீஸ்ல அதாவது ஃபாரின் எல்லாம் ஃபுல்லானது இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா அங்க வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன்ல சென்சார் பண்ணிட்டாங்க அந்த படத்தை சென்சார் பண்ணவங்க பார்த்த அவங்க சொல்ற டியூரேஷன் என்னன்னா ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு நிமிடங்கள் இருக்குது இந்த படம் ஓடுற டியூரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க நூற்றி எண்பத்தஞ்சு நிமிடங்கள்னா ரொம்ப கிறிஸ்பா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் அப்படி வந்து ஒரு பெரிய ஆக்ஷன் படம் ஒரு பெரிய மாஸ் ஹீரோவோட படம் இவ்வளோ டியூரேஷன்ல கரெக்டாக வந்துச்சுனா அது ரொம்ப நல்லா ரீச் ஆகும் இது வந்து இந்த டியூரேஷனுங்கிறது இந்த குட்பேட்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா படத்தை வந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க நிறைய பேர் வந்து பிசினஸ் கட் பார்த்தாங்க ட்ரைலர் பார்த்தாங்க டீசர் பார்த்தாங்க எல்லாம் பார்த்தாங்க இல்லையா இப்போ வந்து படத்தை வந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க படத்தை பார்த்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா இது அஜித் கேரியர்ல வேற மாதிரியான ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிறாங்க ஒரு உதாரணத்துக்கு அஜித் கேரியர்ல சொல்லணும் அப்படின்னா தீனாவை சொல்லலாம் வாலியை சொல்லலாம் மங்காத்தாவை சொல்லலாம் பில்லாவை சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு வரிசையில உள்ள படம் அதை அதை விட பன் வேற மாதிரியான ஒரு மசாலா ஒரு ஆக்ஷன் எல்லாமே கலந்த படம் அதாவது வித்தியாசமான படமா இருக்கும் வித்தியாசமான படம்னா வேற என்னமோ எடுத்து வச்சிருக்காங்க அப்படி கிடையாது அஜித் என்ற ஒரு மாஸ் ஹீரோ அவருக்கு என்னென்ன தேவையோ என்டர்டைன்மெண்ட் என்னென்ன வேணும் ஒரு பஞ்ச் டைலாக்கு ஒரு வாக்கு ஒரு லுக்கு ஒரு ஸ்டைலு எல்லாமே எல்லாமே கிளாஸ் ஆன சாங்ஸ் எல்லாத்தையுமே இந்த படத்துல ஒரு ஃபுல் ஃபுல் பேக்கேஜாக வச்சு கொடுக்குறாங்க அஜித் ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமா இருக்கும் ஏப்ரல் பத்து இப்போ இந்த படத்துடைய ட்ரெய்லர் அதுக்கப்புறமா இந்த படத்துடைய மூணாவது சிங்கிள் எப்போ சார் வரப்போகுது ட்ரெயிலர் வந்து மூணாம் தேதி வரப்போகுது போது வந்தால் பெரிய லெவலில் பேசப்படுவோம் ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து டீசர் ஃபஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிக்க விடுறாங்க ஒவ்வொன்றும் தெரிக்க விட்றாங்க ஃபர்ஸ்ட் சிங்கிளில் பார்த்தீங்கன்னா ஜிவியும் மாதிக்கும் ஒரு பக்கம் ஏகே ஏகேன்னு கத்தி பயங்கரமாக வைப் பண்ணிட்டாங்க இப்போ செகண்ட் சிங்கிளில் பார்த்தீங்கன்னா அனிருத் இறக்கிட்டாங்க அனிருத் பார்த்தீங்கன்னா சம பிரமாதம் மாமே வைப் மாமே அந்த மாமே இந்த மாமேன்னு போட்டு கலக்க ஆரம்பிச்சிட்டாரு அதாவது யங்ஸ்டர்ஸ் எல்லாமே அதாவது ஜிவியும் ஒரு எங்ஸ்டர் அனிருத்தும் ஒரு எங்ஸ்டர் ஆதிக்கும் ஒரு யங்கர் எங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன ட்ரெண்டு இன்னைக்கு என்ன ட்ரெண்டு அந்த ட்ரெண்டுக்கு அஜித்தை கொண்டு வந்திருக்காங்க அந்த ட்ரெண்டுக்கு அஜித் வந்து நடிச்சிருக்காரு அவ்வளவு பிரமாதமானா பிரமாதமா நடிச்சிருக்காரு அப்படிதான் படம் பார்த்தவங்க சொல்றாங்க இந்த டீசரை வந்து ரோஹிணியில திரையிட போறாங்க ரோகிணி கமலா இன்னும் சில தேட்டர்ல திரையிட போறாங்க அதை பார்த்தெல்லாம் ஆடியன்ஸ் வந்து எப்படி எப்படி கொண்டாடுறாங்கன்னு நீங்க பாருங்க அதை அந்த அந்த திரையரங்கத்துல டீசர் வெளியிடுற அன்னைக்கு போய் பார்த்தா அந்த வைப் இருக்கு பார்த்தீங்களா அது பெரிய வைப்பா இருக்கும் இந்த படத்துடைய தேர்ட் சிங்கிள் எப்ப சார் வரப்போகுது தேர்ட் சிங்கில் வந்து

டான்ஸ் வராது அப்படி இப்படிலாம் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு ஒரு முன்னாடி காலங்கள்ல ஆனா இந்த படத்துல பாருங்க இப்படி ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அஜித் பண்ணுவாரா பண்ண முடியுமா அஜித் ஆளா அப்படின்னா பண்ணியிருக்காரு அப்படி ஒரு மாஸ் இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க அஜித்தே வந்து இந்த படத்துக்குள்ள ஒரு இன்வால்மெண்ட்டோட இறங்கி பண்ணியிருக்காரு அதாவது வந்து சில படங்கள்ல என்ன பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டோட இன்வால்மெண்ட் ஒன்னு வேணும் அந்த இன்வால்மெண்ட் குட்பாடக்லியை பொறுத்த வரைக்கும் அஜித்துக்கு முழுக்க முழுக்க இருக்கு நூறு சதவீதம் இன்வால்மெண்டோட இந்த படத்தை பண்ணியிருக்காரு சார் இந்த படத்துடைய செகண்ட் சிங்கிள் வந்து எப்படி சார் உருவாச்சு இதுக்கு முன்னாடி இதுக்கு மியூசிக் அனிருத் தான் சொல்லிட்டு இருந்தாங்க அதே மாதிரி அனிதத்தை கொண்டு வந்து பாடம் வச்சிருக்காங்க சார் ஜெயின் செட்ல தான் இந்த செகண்ட் சிங்கிள் ஷூட் பண்ணியிருக்காங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ செட்டுக்குள்ள வரும்போது எல்லாருமே பின் ட்ராப் சைலன்ஸ்ல இருப்பாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிசீவ் பண்ணிட்டு சைலன்ஸை கீப் அப் பண்ணுவாங்க ஆனால் இந்த செட்டுக்குள்ள அஜித் நுழையும் போது அஜித்தோட லுக்கு அவருடைய இன்வால்மெண்ட்டை பார்த்துட்டு எல்லாருமே கை தட்டி அஜித்தை வந்து வரவேற்கிறாங்க எல்லாருமே சிரிச்சு சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க அந்த மூமெண்ட்டை அஜித் இந்த மூமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு அந்த செட்ல இருக்கிறவங்க ஒரு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு போது அஜித்துக்கும் அந்த சந்தோஷம் வந்து அப்படியே டிராவல் ஆகுது அஜித்தும் பயங்கர எங்கா யூத்தா அந்த படத்துல வந்து அவ்வளவு எப்படி சொல்றது லவ்லியா லைவா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு இந்த மியூசிக் செகண்ட் சிங்கில் வந்து அனிருத் பாடி இருந்தார் இல்லையா முத முதல்ல ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா இந்த படத்துக்கு குட் பேடர்களை ஆரம்பிக்கும் போது அனிருத் தான் மியூசிக் பண்றதா இருந்தாரு ஆனா அனிருத் வந்து ஏப்ரல் பத்தே படம் ரிலீஸ் பண்ண போறோம் ஒரு குறுகிய கால தயாரிப்பு அப்படின்னும் போது அனிருத்தால முடியல ஏன்னா நிறைய படங்கள் கமிட் பண்ணி வச்சிருக்காரு அனிருத் கம்மி சமீபத்தில் அதனால வேற யாரும் போடலாம் அப்படின்னும் போது தேவி ஸ்ரீ பிரசாத் தெலுங்குல இருக்கார்ல அவரை வந்து போடலாமா அப்படின்னு சொல்லி அவரை கமிட் பண்ணாங்க அட்வான்ஸ்லாம் கொடுத்தாங்க அவர் அந்த படத்துக்கு மியூசிக் டேரக்டர்னு கமிட் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வேற சில சில காரணங்கள் தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கும் அந்த ஏதோ யூனிட்க்கு செட் ஆகலை அதனால அடுத்த ஆப்ஷன் யார் பண்ணலாம் அப்படின்னும் போது ஜி பிரகாஷ் சூட்டபுளாக இருப்பாரு ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜிவி வி வந்து புக் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஜி பிரகாஷ் பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து ரீ ரிகார்டிங்கில் தான் ரொம்ப வந்து பிரமாதமாக அசத்து வர்றது பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா அதில் வந்து கே ஜிவி பிரகாஷ் வந்து கலக்குவார் கலக்கலக்குன்னு கலக்குவார் நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் ஆனால் அதாவது பொதுவாகவே ஜிவியோட பேட்டர்ன் அப்படின்னா ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு கிளாஸ் சாங்ஸ் போட்டுட்டு போவார் ஒரு மாதிரி மெலோடிஸ் கிளாஸ் இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட் ஜிவி ஆனால் இந்த படத்துல அஜித் காண்டி இறங்கி பாடல்கள் போட்டிருக்காரு அவ்வளோ மாசா தர லோக்கலா பாடல்கள்லாம் பண்ணியிருக்காரு இதெல்லாம் இல்லாம ரீ ரிகார்டிங் நான் சொன்ன மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கு பார்த்தீங்களா அதுவும் பட்டை கிளப்பி இருக்கிறாரு ஜிவி வந்து மாறிட்டார் பாருங்க அப்டேட் குடுக்கிறது செகண்ட் சிங்குள் வருது இது வருது அது வருது ஜிவி எனக்கு தெரிஞ்சு தூங்குறதே நினைக்கிறேன் இந்த படத்துக்கு வந்து அஜித் சார் வந்து மார்க் ஆண்டனி ஹிட்ட பார்த்து குடுத்தாரா இல்ல இந்த இவர்கிட்ட நல்ல ஒரு டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத மைண்ட் செட்ல கொடுத்தாருங்களா அஜித் சார் வந்து முத முதல்ல ஆதிக்க சந்திக்கும் போது ஆதிக்கிட்ட சொன்னாரு ஆதி நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு ஆதி வந்து அதை கேட்டுட்டு ஷாக் ஆயிட்டாரு என்னடா நம்ம ஒரு ஹிட் படமே கொடுக்கலையே எதுவுமே நம்ம இது வரைக்கும் சினிமால செய்யலையே இவ்வளோ பெரிய மாச ஸ்டார் டம் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்மளோட சேர்ந்து படம் சும்மா சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கங்கள் அவருக்கு இருந்திருக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு அஜித் வந்து மாதிக்க வந்து தோல்ல தட்டி கொடுத்து நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது உங்கள்கிட்ட ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு அது எனக்கு தெரியும் நீ தைரியமா வந்து இந்த சினிமால டிராவல் பண்ணு பெரிய வெற்றி படத்தை கொடுக்க முடியும் உங்ககிட்ட இருக்கிற திறமை என்னங்கிறத நீ கண்டுபிடிச்சு நீ அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வா நிச்சயமா ஒரு சக்சஸ் உனக்கு முடி உனக்கு கிடைக்கும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அஜித் சார் வந்து ஆதிக்க ஊக்கப்படுத்தியிருக்காரு அஜித் சாரோடைய இந்த வார்த்தைகளை கேட்டு ஆதிக்கு வந்து பல மடங்கு ஊக்கமாயிட்டாரு அவருக்கு அப்புறம் எடுக்கப்பட்ட படம் தான் மார்க் ஆண்டனி மார்க் பயங்கரமா பார்த்திங்கன்னா பயங்கரமாக கமர்ஷியலாக இருக்கும் எல்லா விதமான கமர்ஷியல் எலிமெண்ட்ஸையும் வச்சு விஷாலையும் எஸ்ஏ சூர்யா வச்சு இவ்வளோ பெரிய வெற்றியை ஆதி கொடுத்தாருன்னா அந்த வெற்றிக்கு காரணம் வந்து அஜித் தான் அப்படின்னு ஆதிக்கே சொல்லியிருக்காரு அதாவது வந்து இந்த கிரெடிட் வந்து அஜித்துக்கு தான் போய் சேரும் மார்க் கிரெடிட்னு சொல்லியிருக்காரு மார்க்காண்டனியுடைய படம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அஜித்தை பார்க்கறதுக்கு கதை சொல்றதுக்கு அஜித் வீட்டுக்கு ஆதிக்கு போறாரு தயங்கி தயங்கி தான் போறாரு ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு பெரிய ஸ்டார் ஹீரோ அவருக்கு நம்ம முத முதல்ல கதை சொல்ல போறோம் எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோன்னு ஒரு பதட்டம் அவருக்குல்ல அந்த பதட்டமும் சிவரிங்க வந்து அஜித் சார் பார்த்துட்டு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு என்ன அதிக ஏன் ஏன் அவ்வளோ டென்ஷனாக இருக்கிறீங்க என்ன பிரச்சனை அதில் எதை பற்றி கவலைப்படாதீங்க ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு காஃபி எல்லாம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணி பேசி கம்ஃபர்டபுளாக ஆக்கி அப்புறம் சொல்லுங்க உங்கள் லைன் என்ன இருக்குது சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் லைன் வந்து அஜித்தை சொல்லியிருக்காரு லயனை கேட்ட அஜித் ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது இதில் வர கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு கேட்டிருக்காரு அதாவது வந்து அந்த படத்தில் கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடா குடமாக இருக்கும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து உண்மையாக இப்படி தான் இருக்கா இப்படி தான் நடிக்கணுமா நான் அப்படின்னு கேட்டிருக்காரு ஆமாம் சார் இதெல்லாம் நீங்கள் இப்படியே இதே மாதிரி நான் எதிர்பார்க்குற மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக மாசாக இருக்கும் சார் எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு எல்லாமே இருக்கும் ஆனாலும் உங்களுக்கு வேற ஒரு டைமென்ஷனில் கொண்டு போய் நிற்கும் சார் நான் எதிர்பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது கவலைப்படாதீங்க நான் நிச்சயமாக நடிச்சு வரேன் கேரக்டர் தானே நான் அந்த கேரக்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆதிக்க ஷாக் ஆச்சு என்ன ஷாக் என்னடா என்னடாது நம்ம வந்து கதையே வந்து வேற மாதிரி ஒரு எதிர்பார்த்தோம் ஒரு மாஸ் ஹீரோலாம் அவ்வளோ சீக்கிரம் அந்த மாதிரி இறங்கி வந்து கேட்கறதெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க நமக்கு எல்லாமே ஓகேன்னு சொல்கிறாரு அஜித்னு சொல்லி அந்த படத்தை எடுத்தார் அந்த படத்தை எடுக்கும்போது எப்படி அஜித் ப்ராமிஸ் பண்ணாரோ அதே மாதிரி பன்மடங்கு அதில் வந்து இன்வால்மெண்ட்டோட அந்த கேரக்டர்லாம் அவர் பண்ணார் ரொம்ப சூப்பராக வந்துச்சு அந்த கேரக்டர் இந்த படம் குட் பேடகளில் இவ்வளோ பெரிய வெற்றி படமாக அமைய போகுது அப்படின்றது காரணம் இவ்வளோ பெரிய பேர் புகழ் வரைக்கும் கிடைச்சி ஆதி ரவிச்சந்திரன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிய தெரியிற ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு டைரக்டரா நான் இன்னைக்கு இருக்கேன் அப்படின்னா அது கிரெடிட் மறுபடியும் அஜித்துக்கு தான் அஜித்துக்கு தான் இந்த பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆதிக்கன் ஓகே சார் நீங்க வந்து நிறைய அப்டேட் கொடுத்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு அப்டேட் நான் எதிர்பார்க்கவே இல்லை அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெயிலர் வரப்போது அடுத்த தேர்ட் சிங்கெல்லாம் வரப்போது அப்பவும் சந்திக்கலாம் சார் நன்றி வணக்கம் சார் நன்றி